Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். த கோல்டுபர்கோடைய ரிட்டனை பற்றி நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது, எப்போ வருவார்னு. ராக்கு wrestlemania வில் இருக்கிறாராம். அண்ட் Roman Reigns எங்கே போனார், இதுக்கப்புறமா எப்போ நம்ம அவ்வளோ ஷோவில் பார்க்கலாம், இந்த மாதிரி ரொம்ப ஹைலைட்டான ரெஸ்லிங் நியூஸை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்கு. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இப்போ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கோல்டுபர்கோடைய ரிட்டனை பற்றி பார்க்கலாம். கோல்டுபர்க் பார்த்தீங்கன்னா கடைசியாக நவம்பர் மாதமாக அந்த கிரவுன் ஜுவல் நடந்தில்ல, அதுக்கு முன்னாடி நடந்த பேட் பிளட்டுக்கு வந்திருந்தார். ஸோ அப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து கூடிய சீக்கிரம் ஒரு மேட்ச் விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அந்த டைமில் கூட நம்ம குந்தருக்கும் இவருக்கும் ஒரு மிகப்பெரிய கை கலப்பு ஏற்பட்டிருந்தது. அப்போவே என்ன நியூஸ் வந்துன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரவுன் ஜுவல்ல குந்தருக்கும் கோல்டுபர்க்குக்கும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச்லாம் நடக்கும்னு. ஃபைனலி கடைசியில் குந்தருக்கு கிரவுன் ஜுவல்ல சாம்பியன் விசஸ் சாம்பியன் மேட்ச்லாம் வச்சு விட்டானுங்க. இந்த மேட்ச்லாம் நடக்கவே இல்லை, அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போதைக்கு எனக்கு கிடைச்சிருக்க நியூஸ் படி பார்த்தீங்கன்னா, குந்தர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவருடைய ரிட்டையர்மெண்ட் மேட்சை விளையாட போகிறாரு. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு நியூஸ் சொல்லிட்டோம். அவர் எப்போ ரிட்டர்ன் ஆக போகிறாரு அப்படிங்கிறத பற்றியும் ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ மாதிரி நமக்கு கிடச்சிருக்குது. அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராயல் ரம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நடக்க போகிற மண்டே நைட் ராவை அவங்க வந்து எடிஷன் ஆஃப் the ராவாக கொண்டாட போகிறாங்களாம். அதாவது அதை ஒரு மெயினான ஷோவாக வைக்க போகிறாங்களாம். அந்த மெயினான மண்டே நைட் ராக்கு நம்ம கோல்டுபர்க்கை ரிட்டர்ன் ஆக வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஆக்சுவலி கோல்டுபர்க் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவருடைய ஃபைனல் மேட்சை விளையாட தான் போகிறாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சில அப்பீரியன்ஸ் ரா SmackDown இல் கொடுக்கலாம். அந்த வகையில் அவருடைய ரிட்டர்ன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மண்டே நைட் ரா ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போகிற எபிசோடில் நடக்க போகுது. அதாவது இப்போ கம்மிங் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சி இருபத்தி அஞ்சு ஜனவரி, என்னடா அது குழப்புது எங்க, இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கோல்டுபர்க் வராங்க அப்படி நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. குழம்புதில்ல. சரி அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாமா? நம்ம பீப்புள் சாம்பியன் தி ராக் இருக்கிறார்ல, அவரை பற்றி தான். ராக் வந்து சமீபத்தில் நான் wrestlemania வில் சண்டை போட போகிறதில்ல அப்படிங்கிறத கிண்டாலிக்காக சொல்கிற மாதிரி கோடி ரோட்ஸை கட்டி பிடிச்சி பீர் அடிச்சுட்டு இந்த பக்கம் ரோமன் ரெயின்ஸுக்கு உலாஃபால மாலையை போட்டுட்டு tata bye bye see you வட்டாமாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போது ராக் வருவாரா மாட்டாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட்டாக இருந்தது. சமீபத்தில் wrestlemania வுடைய டிக்கெட்டிங்கை சேலிங் பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ரொமோஷன் வீடியோவை டபிள்யூ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ப்ரொமோஷன் வீடியோவில் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் ராக்கோடைய புகைப்படமும் இடம் பெற்றிருக்குது. பொதுவாகவே டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரொம்ப உஷாரான ஆள், ஒருத்தரை சும்மாலாம் காட்ட மாட்டாங்க. இப்போ பிராக் லெஸ்னர் இருந்தாரா? இல்லை, ஏன்னா அவர் இல்லையே, அதனால் இல்லை. ஸோ அதனால் wrestlemania வை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் அட்வர்டைஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்காக டிக்கெட் நல்லா சேல் ஆகும். ஆல்ரெடி இந்த வருடம் wrestlemania வில் ராக்கு சண்டை போட வேண்டியதாக இருந்தது. ஆனால் பிஷில்யா வந்து அவருக்கு ஷூட்டிங் இருக்குது, இன்ஜுரி எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆசைப்படுறதுனால இந்த வருடம் wrestlemaniaவில் ராக்கால் சண்டை போட முடியலை. ஒருவேளை இந்த வருடம் ராக்கு சண்டை போடுறதா இருந்தால் ஒன்று ரோமன் கூடயோ அல்லது கோடி கூடயோ ஒரு மேட்ச் நடந்திருக்கும். இப்போ அப்படி நடக்கலை. ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில் ராக் வந்து இந்த வருஷம் wrestlemaniaவில் இருப்பாருன்னு சொல்லிட்டு டிக்கெட் நல்லா சேல் ஆயிடுச்சு. ஸோ அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி டபிள்யூடபிள்யூ ராக் wrestlemaniaவில் இருக்காருன்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ நீ ரெண்டு விஷயம் சொல்லிட்டு எது நடக்கும்? ஒன்று ராக்கு வர வர மாட்டாரான்னு கேட்டிங்கன்னா ராக்கு கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. அதாவது wrestlemaniaவில் இதுக்கு முன்னாடி நீங்கள் ராக்கு நிறைய டைம் ரிட்டர்னாக இருக்கார். ஆனால் நிறைய டைம் சண்டை போட்டதில்லை, ஹோஸ்ட் ஆஃப் பண்ணிட்டு போவார். அதாவது யாராவது வம்புழுக்கிற மாதிரி பேசுனாங்களா அவங்கள தூக்கி போட்டு அடிச்சுட்டு லைட்டாக பேசிட்டு போவார். இல்லாட்டா host off Stone Cold Steve ஆஸ்டின்லாம் வரும்போது அவங்க கூட சேர்ந்து ஹோஸ்ட் ஆஃப் பண்ணுவார். இந்த மாதிரி ஹோஸ்ட் ஆஃபாக பண்ணதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதாவது ராக் வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்பீச், ஏதாவது கான்ட்ரவர்சி நடக்கும்போது அவங்க கூட சேர்ந்து பேசிட்டு போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிடச்சிருக்குது. ஸோ ராக்கு wrestlemaniaவுக்கு வருவார், ஆனால் சண்டை போடுறதுக்கு தான் வாய்ப்பு இல்லையா, லைட்டாக பேசிட்டு போவார் அப்படிங்கிற மாதிரி செய்தி கிடச்சிருக்குது. அடுத்து மூணாவது செய்தியை பற்றி பார்க்கலாம். Roman Reigns எங்கே தான் போனார், எப்போ தான் வருவார்? கடைசியாக ரா ஜான்வரி மாதம் வந்தார். அதுக்கப்புறமா ராலையும் காணோம், SmackDownலையும் காணோம், அந்த ராயல் ரம்பில் நான் பங்கேற்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு போயிட்டாரு. ரோமன் எப்போ தான் வருவார் அப்படிங்கிற மாதிரி Roman Reigns ஃபேன்ஸ் எல்லாம் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய கேட்குறீங்க. நான் உங்களுக்கு நல்ல செய்தியை சொல்கிறேன். இந்த வருஷம் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ராயல் ரம்புக்கு முன்னாடி நடக்க போகிற ராவை எடிஷன் ஆஃப் ராவாக நடத்துகிறாங்க. அதான் அவங்கள்ட்ட சொன்னோம்ல, அந்த எடிஷன் ஆஃப் the ராவை டபிள்யூ வந்து ஒரு பெருசாக பார்க்கறதுனால தான் கோல்டுபர்க்கோட ரிட்டனை டீச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த மண்டே நைட் ராக்கு தான் நம்ம Roman Reigns வரப்போகிறாராம். ஸோ Roman Reigns வந்து SmackDownக்கு ரிட்டன் ஆக போகிறது கிடையாது, ராக்கு ரிட்டன் ஆக போகிறாரு. கடைசியாக ஜான்வரி இருபத்தி ஏழு, அதாவது ராயல் ட்ரம்புக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போகிற நடக்க போகிற மண்டே நைட் ரா. அதாவது இப்போ நடக்க போகிறது பார்த்தீங்களா மண்டே நைட் ரா நாளைக்கு நான் நாளைக்கே அடுத்த வாரம், இந்த வாரத்துக்கு அடுத்த வாரம் நம்ம Roman Reigns வந்து மீண்டும் ராக்கு ரிட்டன் ஆக போகிறாரு. Roman Reigns வந்து சும்மா ரிட்டன் ஆக போகிறது இல்லையா, ட்ரைபல் சீஃபாக வின் பண்ணார்ல, அதை மடி சூடாக போகிறாராம். அதாவது எல்லாருமே வந்து பெரிய ஒரு செலப்ரேஷன் மாதிரி பண்ணி ரோமன் ரெயின்ஸுக்கு அந்த மாலையை போட போகிறாங்களாம், ஒரு செலப்ரேட் பண்ண போகிறாங்களாம். கண்டிப்பாக அந்த இடத்துக்கு ஜேக்கப் ஃபாட்டுலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு கிடச்சிருக்க செய்திப்படி ரோமன் ரெயின்ஸோடைய ட்ரைபல் சீஃப் செரமனி இந்த வாரத்துக்கு அடுத்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ராக்கு நடக்க போகுது. அன்னைக்கு தான் Roman Reigns ரிட்டர்ன் ஆக போகிறாருன்னு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சுட்டா Roman Reigns எப்போ வருவாருன்னு சந்தோஷம் தானே? காய்ஸ், நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட்டால் ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு மேட்ச் நடக்குது. drew McIntyreக்கும் seth Rollinsக்கும் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச் இதுக்கு முன்னாடி wrestlemaniaவில் ஒரு மேட்சாக நடந்தது. லாஸ்ட் இயர் wrestlemaniaவோட ரீமேட்சாக இன்றைக்கி நடத்துகிறாங்க. இதை ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இது ஒரு பிக்கர் தன் மேட்ச்சு அப்படின்னு இதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் வந்து ஒன் ஆஃப் the best மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சரி, seth Rollins வர Raw நெட்ஃப்ளிக்ஸில் தோத்துட்டு drew McIntyre கூட மோதுறாரு, இதில் வெற்றி பெறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓ, ட்ரூவும் தோற்று தான் போயிருக்காருல, சரி ரெண்டு தோல்விகளும் சேர்ந்து யார் வெற்றி பெறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம பாளையமனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நக்கல் பிடிச்சாலு தான், அதாவது சோஷியல் மீடியாவில் ஒரு சில விஷயங்களை இன்டெரக்டாக சொல்லுவார்.
அந்த வகையில் இப்போ சமீபத்தில் பாலியம்மன் என்ன சொன்னார்னா, ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று ரோமன் ஓம் சாம்பியன்ஷிப்பாக மொதல் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார்ல. இப்போ கோடி ரோட்ஸ் வந்து அபாய கட்டத்தில் இருக்கிற மாதிரி. ஸோ அதை ஒரு ஒரு அனிமேஷன் கிரியேட்டர் வந்து ஒரு அனிமேட்டராக எப்போவுமே கிரியேட் பண்ணுவார். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, Roman Reigns கிட்ட ஒரு அருவாள் இருக்கிற மாதிரியும், இந்த டிவில் கையில் இருக்கும்ல அந்த சாவருவாள்னு சொல்லுவோம்ல, நம்ம யம தர்மன் பாச கயிறு மாதிரி அவங்க ஊரில் அந்த யம டிவிலுக்கு கையில் ஒரு இது இருக்குமா, அதை வச்சு தான் மனுஷனுடைய உயிரை எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து Roman Reigns கிட்ட இருக்க மாதிரியும் கோடி ரோட்ஸ் ஆபத்தில் இருக்க மாதிரியும் ஒரு ஃபோட்டோவை போட்டு கோடி ரோட்ஸை நக்கல் அடிச்சு விட்டுருக்காரு நம்ம நக்கல் மன்னன் பால் ஹேமனு. நேற்றைக்கே சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டை பற்றி நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் ஃபேன்ஸ் நிறைய பேர் நேற்றுக்கு போட்ட வீடியோக்கு ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. என்ன கேட்குறீங்கன்னா, சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட் எப்போ நடக்கும், எப்போ டிவியில் போடுவாங்க சொல்லுங்க அப்படின்னு நேற்றுக்கே சொல்லிட்டேன். சரி இருந்தாலும் சொல்லிடுறேன்ப்பா. சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட் வந்து இந்த வாரம் நடக்க போகிற ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக நமக்கு இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஆறரை முப்பது மணிக்கு சோனி சோர்ஸ் மீடியா நெட்ஒர்க்கில் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கப்பா. நம்ம ரெஸ்லிங் கிங் தமிழில் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு நீங்கள் ரிவ்யூவாக பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி டிவியில் லைவாக மறுபடியும் பார்க்கணுன்னா காலைல ஆறு மணிக்கு போடுறாங்கல்ல, அடுத்தது ஒம்பது மணிக்கு மீண்டும் ஒருக்கா போடுவாங்க. அதே மாதிரி ஈவினிங் நாலு மணி ஒருக்கா, நைட்டு ஒம்பது மணி ஒருக்கா போடுவாங்க. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி ரஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்க மறக்காமல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நல்லதோ ரஸ்லிங் செய்திகளை நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ thanks thanks for வாட்சிங். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகு. கர்மா is always boomerang நண்பா.